ஏதோ ஒரு விஷயம் ட்ரோல் ஆகும், உங்களுக்கே பார்த்துருப்பீங்க.
ம்.
நீங்க வந்த உடனே ஒரு விஷயம் நடந்தது, வந்த உடனே நீங்க பார்த்துருப்பீங்க,
ஆ.
கீழே ஒரு அம்மா காலில்
கீழே
ஆமா, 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 ஆமா.
விழுந்தாங்களே.
கீழே வந்த உடனே பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் அதை எடுத்து வீடியோ போடும்போது ட்ரோல் ஆகும்ல.
ஆமா.
நீங்க என்ன பாலா போற இடத்துல மட்டும் வந்து நிக்கிறாங்க, ஹெல்ப் கேட்குறாங்கன்ட்டு.
ம். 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 ம்.
பாலா என்ன அவ்வளோ ஸ்பெஷலா இல்லை மென்ஷன் பண்றாங்க, என்ன மென்ஷன் பண்ணாங்கன்னு உங்களுக்கே தெரியும், பிளான் பண்ணி பண்றாங்களான்ட்டு.
ம். ம். ம்.
அதை பத்தி
இன்ஸ்டால நான் வந்து வரேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு போஸ்ட் சொன்னாங்க, போஸ்ட் போட்டேன். நான் தான் அவங்கள்ட்ட கேட்டேன், எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன். நான் இந்த மாதிரி என் பையன் சொன்னாரு, இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தீங்க, அதை பார்த்து வந்தேன்னு சொல்லிட்டு. அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த பையனை பார்த்தா ஏதாவது ஒன்று கிடைக்கும்னு சொல்லிட்டு. நம்மளோட நம்பிக்கை தான், நம்மளால முடிஞ்சு சம்பாதிக்கிறத கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுடைய நம்பிக்கையே. அது நம்பிக்கை தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ யார் என்ன சொல்றாங்களோ அதை நம்பி நமக்கு அது மைண்ட்ல இல்லை. கேப்டன் விஜயகாந்த் சார் சொல்ற ஒரே ஃபார்முலா தான், நம்ம ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். அவ்வளோதாங்க.
அண்ணா, நீங்க
சொல்லுங்க, என்ன கேட்டு என்ன சொன்னோம் நீங்க பாலா என்ன சொன்னாங்க? என்ன கேட்டீங்க?
ஒரு வீடு அடமானம் போட்டோம். வீடு முழுகிற மாதிரி ஆயிடுச்சு. வந்து எல்லாம் ஜஸ்ட் பண்ணி வெட்டு பண்ணுவோன்றாங்க. அதனால ஐயா வரதுனால கொஞ்சம் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
என்ன பிரச்சனை ஜப்தி ஆகிற அளவுக்கு?
அது காரு வாங்கினோம். கார் ஆக்சிடென்ட் ஆனதுனால கார் சுத்தமாக அவங்களே எடுத்துக்கினாங்க. அதனால அங்கே அங்கே வட்டி வாங்கி வாங்கி கொடுத்து ரொம்ப கடன் ஆகி போச்சு. வே வீடே எங்களுக்கு இல்லாத மாதிரி பண்ணுறேன்ட்டாங்க. வந்து வந்து அடிக்கடி தொந்தரவு கொடுத்துன்னு இருக்கிறாங்க. ஓட்டு வீடு தான் போட்டிருக்கிறோம். அதுலேயே வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணின்னு இருக்கிறாங்க. கடன்காரன் வந்து வட்டி கொடுத்து வட்டி கொடுத்து சமாளிக்க முடியல எங்களால்.
ஊர்ல பக்கத்துல அரசியல் தலைவர், எம்எல்ஏ யாரெல்லாம் போய் பார்த்தீங்களா?
அவங்க நான் பார்த்தா கூட ஹெல்ப் எல்லாம் ஹெல்ப் கேட்டுங்க ஐயா, யாரும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லை. சரி ஐயா கிட்டாச்சும் கொஞ்சம் வந்து ஹெல்ப் கேட்போம் அப்படின்ட்டு வந்து நான் கொடுத்துக்கிறேன்.
செய்வார். நம்பர் கொடுத்துட்டீங்க உங்க நம்பரு?
எப்படி இங்க வராருன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இது
ஆ?
இன்ஸ்டாகிராம்ல.
பேர் சொல்ல தெரியலங்க ஐயா எனக்கு. அது
ஆ சரி சரி
இல்ல எதனா ஃபோன் அடிச்சு கேட்டீங்களா இங்க வராங்க அந்த மாதிரி?
எங்களுக்கு ஃபோன் நம்பரே தெரியாதுங்க, தெரியாது.
தெரியாது. எங்கேருந்து வரீங்க நீங்க?
படுக்கலேருந்து வரோம்.
சரிங்க, செய்வார்.
நிறைய ஹெல்ப் பண்றீங்க, ஆனா ஒரு சிலர் நெகட்டிவா சொல்றாங்க.
ஆ.
அதை எப்படிண்ணா பாக்குறீங்க?
அது இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் தான் நானும் பார்க்குறேன், ஏதோ சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதை பற்றி அது அது மைண்டில் எடுத்துக்கூடாதுண்ணே. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிரியாணி சாப்பிட்ணுன்னா அதில் கொஞ்சம் ஏலக்காய் இருக்கும், அது அதை எடுத்து போட்டு தான் சாப்பிடணும். பட் அது இல்லாமல் சாப்பிட முடியாது பிரியாணியை. ஸோ அப்படி தான் நம்ம
ஆனா மேக்கப்னால
அதான் எப்பவுமே வந்து நம்ம ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் பார்த்து கேமரா முன்னாடி ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அனுப்பி விட்டுருவாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா கூடவே கூட்டு போய் உங்க டிரைவரோ சம்திங் யார் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க நம்பர் வாங்கி சொல்லி அவங்க சாப்பாடு வைக்கிறதெல்லாம் ஒரு விஷயம் பிளான் பண்ணீங்க. அது என்ன பிளான்டா டோட்டலாவே இல்ல வந்து உங்க அஹ், என்னால வந்து இப்போதைக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்புறமா ஹெல்ப் பண்றேன்னு ஒரு பிளானா?
பிளானே எதுவுமே கிடையாதுண்ணே.
இல்ல ஒரு- என்னன்னா இப்ப வந்து கேக்குறாங்க, இப்ப நீங்க ஈவெண்ட் வந்து ஆகணும், அந்த டைமுக்காக நான் கேக்குறேன்.
ஆ. ஆ இல்லை வந்தாங்க, நான் இங்கே இல்லைன்னா நான் போய் அவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பேன். அவங்க சாப்பிடவே இல்லைன்னு காலைல வந்து சொல்கிறாங்க, அந்த ரெண்டு நாளாக சாப்பிடலன்னாங்க அந்த அம்மா. அதான் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னேன். இது பேசிக்ண்ணே, இது இது நம்ம ஒன்றும் பெருசாக பண்ணிட்டு இருக்கோம். நம்மளால முடிஞ்சதை பண்ணுறோம், அவ்வளோதானே.
ட்ரோல் பண்றவங்க என்ன சொல்ல வரீங்க
அவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்ல அவசியம் இல்லை. அவங்க வேலை இது, நம்ம வேலை இது. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், அவ்வளோதானே.
சார்? அடுத்த கட்ட படப்பிடிப்புகள்லாம் என்ன?
ஆமாம், நான் அடுத்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாருடைய அன்பு ஆதரவு வேணும்.
அந்த அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுக்கு மாற்றம் வருமா, நம்ம நாட்டுக்கு மாற்றம் வருமா?
இல்ல, பேஜ் த்ரீக்கு மாற்றம் வருமா?
அண்ணா
மூணுக்கும் சேர்த்து மாற்றம் வருமா? இன்னைக்கு நல்ல மீட்டிங் போயிட்டு
அண்ணா இதை
தலைவர்
இருக்கு.
இதுக்கு நான் இதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன்னு எனக்கு தான் ஏமாற்றம் எல்லாமே வரும்.
யோசிச்சாரு
அண்ணா, அது அவ்வளோ அது சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவும் இல்லை, தகுதியும் இல்லை. நான் சும்மா
சும்மா நார்மலா சொல்லுங்களேன்.
பா பாலா இப்போ நீங்கள் வந்து பேஜ் த்ரீக்கு எப்போ வர போறீங்க?
ஆ
ஏன்னா திடீர்னு பாலா வந்து நாங்கள் KPY BALA பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தாரு, இப்போ வந்து ரொம்ப பாலிஷா பல பல பலன்னு அழகாயிட்டாரு.
அப்படியா சொல்றீங்க? தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
இல்லைன்றீங்களா? நம்ம என்ன கேட்கலாமே,
இல்லை,
நான் வந்து நான் சொல்லிட்டேன் வந்தோடனே.
அவரும் மேக்கப் போடுறாரு.
ஆ
அப்ப
எல்லாரும் மேக்கப் தானே என்னக்கா?
போட போடுவாங்க ப்ரோ, எல்லாருமே போடுவாங்க.
ஆ ஆமா, யோ அவங்க கூப்பிட்டா நாளைக்கே வந்துடுவேன்.
எப்போ வர போறீங்க?
என்ன ஜி, இப்போ ஃபோனை விட்டு போயிட்டா திருப்பி ரிட்டர்ன் வருவோம் வாங்குறதுக்கு.
ஆமா. பேஜ் இவங்கிறது தான் இது பேஜ் த்ரீ. அவங்க எனி டைம் வரலாம்.
கண்டிப்பா நம்ம கடை அது.
நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் ஃபேமிலி. ஸோ.
கண்டிப்பா
அண்ணா, உங்கள்கிட்ட ஹெல்ப் பண்ணுற ஹெல்ப் ஹெல்ப் கேட்குறவங்க அவங்களை ரீச் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஈஸியாக ரீச் பண்ணலாம். பாருங்க, இந்த கடை வந்திருக்கேன், இங்கே வராங்க. இது ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம்.
இல்லைண்ணா, இப்போ எனக்கே ஒரு ஆள் ஃபோன் பண்ணி கேட்டார்.
ஆமாம்,
நான் உங்கள் நம்பர் கொடுத்தா நம்பர் ரீச் ஆகலன்னு சொன்னாங்க. அதுக்காக நான் கேட்குறேன் நான்.
அப்படியா? இல்லை, எனக்கு என்னை ரீச் பண்ணல, ஈஸியாக ரீச் பண்ணலாம்.
ஆமாம்.
ஸோ இங்கே பத்திரிக்கையாளர் அவ்வளோ அண்ணா இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக கூட ரீச் பண்ணலாம். நான் ரொம்ப ஈஸியாக அவைலபிளான இருந்தேன், ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ணலாம்.
பாலா பாலா பிரதர், இங்க வலது கை கொடுக்குறது இடது கை தெரியக்கூடாதுன்னுவாங்க. ஆனா நீங்க பண்றது ஊருக்கே தெரியுது. அது எப்படி?
வீடு எது போடுறீங்க?
அதான் நான் இப்போ ஆ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம ஒரு விஷயம் கெட்டது பண்ணால் அதை ப்ரமோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து நாலு பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஐடியா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு காலேஜ் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அது நான் ஒரு ஒரு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் கிட்ட எட்டு காலேஜில் ஒவ்வொரு காலேஜுக்கு பதிமூணு லட்ச ரூபா வீதம் இருபத்தேழு பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாக படிக்க வைக்கிறாங்க. காரணம் உங்களை பார்த்தான்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் வந்து வீடு கட்டி கொடுப்பேன். அதை பார்த்துட்டு ஒரு பிரைவேட் கார்பரேட் கம்பெனியில் அவங்க ஆஃபீஸில் இருக்க செக்யூரிட்டி ஒரு பதிமூணு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒரு குழந்தைக்கு வந்து க கோடிக்கணக்கில் இன்ஜெக்ஷனுக்கு தேவை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டேன். அதை பார்த்துட்டு கோடிக்கணக்கில் கலெக்ட் ஆச்சு. ஸோ நம்ம பண்ணுறதை பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது அது நமக்கு எதுவுமே சரியாக தெரியல.
அது சில பேருக்கு தப்பாவே அது சில பேருக்கு தப்பாவே ப்ரொடெக்ட் ஆகுது.
நீ நீங்க மருத்துவமனை கட்டணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
அது அது எப்படி அது?
ஆ அது நம்ம நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க வேலை அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. இது பேச்சு தெரிய தாண்டி வேற எங்கேயும் போயிட்டு இருக்கு.
இது இப்போ மருத்துவமனையெல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு உதவி செய்யறதுன்னு வச்சுங்க. அந்த மருத்துவமனை கட்டின கட்டக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன ட்ரோல் ஆச்சு அப்படின்னா, பாலா கட்டுற விஷயங்கள் நல்லது தான்.
ம்
நீங்கள் லட்சங்களில் வந்து சம்பளம் வாங்குறீங்க, கோடிங்களில் சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது, இவருக்கு ஏன் அந்த எண்ணங்கள் வந்து வருது அப்படின்ற விஷயங்கள் வந்து ட்ரோல் ஆச்சு.
ம்
நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன பதில்?
ஐயோ சா அவங்கள பற்றி பேசுகிறோம் நமக்கு
இல்லை இல்லை, நீ நீங்கள் அதுக்கான விடை மட்டும்
சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம சம்பாதிக்க நான் ஹாஸ்பிட்டல்லாம் கட்டல, ஒரு கிளினிக் சின்னதாக நான் ஒரு வீடு கட்ட வேண்டிய இடத்துல ஒரு கிளினிக் கட்டினேன்.
கிளினிக்காகவே இருக்கட்டும். இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் வர மாட்டேங்குது. உங்களுக்கு மட்டும் எப்படி அந்த
சாச்சா சாச்சா அவங்கள பற்றி நமக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு நமக்கு அறிவு இல்லை. நம்மளால முடிஞ்சு நம்ம வேலையை கரெக்டாக பார்க்கணும். கடைசி வரையும் நம்ம சம்பாதிக்கிறதே இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அவ்வளோதான் நம்ம நோக்கம். மற்றபடி
அண்ணா, ஃப்யூச்சரில் ட்ரஸ்ட் எதுவும் ஆரம்பிக்கிற ஐடியா இருக்காண்ணா? இன்னும் நிறையா ஹெல்ப் பண்ணலாம் நிறையா பேருக்கு.
அது ஆமாம், அது இப்போதைக்கு ஐடியா எதுவும் இல்லைண்ணே.
சரி, எல்லாம் கட்டணும் கட்டணும் நாங்க எப்பதான் கல்யாணம் கட்ட போறோம்?
அதுதான் இப்போ நீங்கள் உங்களை மாதிரி யாராவது இது மாதிரி அழகாக இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் ஆசை வருது. சீக்கிரம் வந்து நான்.
சரி, சில நேரத்தில் ஷூட்டிங் போயிட்டு வந்த போதெல்லாம் நம்ம வந்து டயர்ட் ஆகிடுவோம். எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின், ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம். ஒரு ஸ்பாக்கு போனோடனே என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வரும், என்ன தோணும்? பேஜ் த்ரீக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க?